வெற்றி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சிவராமன் வந்து அவங்க வாங்கியிருக்கிற எல்லாத்தையும் அவங்க ரெண்டு பொண்ணுங்கள்ட்டையும் வந்து காட்டுறாங்க. இதை நீ வச்சுக்கம்மா, உனக்காக தான் நான் இதெல்லாம் சீராக செய்ய போகிறேன். அப்பா நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் தேவையா, நீங்கள் வச்சுக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா இது எங்களோட கடமைங்கிற மாதிரி சொல்கிறது எல்லாத்தையும் பிரபு வந்து கேட்டுட்டாப்புல. ஓ, என் வீட்டிலேருந்து தான் எனக்கு 10 லட்ச ரூபா கிட்ட பணத்தை வந்து காணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ திருப்பியும் இது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது. ஒருவேளை நம்ம வீட்டு பணத்தை வாங்கி தான் இவங்க இது மாதிரி நகை செஞ்சுருப்பாங்களோன்னு சொல்லி பிரபு வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இதை எல்லாத்தையும் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு பிரபு. தேவையே இல்லாமல் ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து சபையில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப வெத்தலை பாக்கு இதெல்லாம் வைக்கும்போது தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை இப்பயே வந்து செய்யலாங்கிற மாதிரி நம்ம சிவராமனும் லட்சுமி அம்மாவும் வீட்டுக்காரங்கள்ட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே ஓகே, திடீர்னு திடீர்னு எல்லாம் சொல்கிறீங்க, இப்போ நான் என் வீட்டுக்காரர்லாம் வர வேணாமா, ஈஸ்வரமூர்த்தியை அப்போனா நீங்கள் மதிக்க மாட்டீங்க, அவர் வரலன்னு தெரிஞ்சிருந்தோம் நீங்கள் இப்படியெல்லாம் பேசுகிறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி வந்து கடுப்பாயிட்டாங்க. அம்மா ஆரம்பத்துலேருந்து அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்க, நானும் போனால் போகட்டும்னு பார்த்தா நீ செய்கிறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கலம்மா, அவங்களும் கொஞ்சம் மதித்து பேச கற்றுக்க. பரவாயில்ல வெற்றி, எனக்காக தான் இத்தனை நாளாக நீ பேசிகிட்டு இருந்த, இந்த பக்கம் மாறிட்ட போல இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி நீயாவது 4 வார்த்தை கேளு, அப்போ தான் அம்மா அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லி தீபா வந்து சபையில் வந்து மாஸ் பண்ணுறாங்க. நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கம்மா, தம்பி வந்து பேசுகிறான், இனிமேட்டு ஏதாவது வந்து குதர்க்கமாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. சரி நீங்கள் தாலி பிடிச்சி கோக்கணுங்கிற மாதிரி சொல்கிறீங்க, என்னது தாலி மட்டும்தான் இருக்குது, மற்றதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க செயினோட தான் நம்ம கோக்க போகிறோம், நல்ல நேரம்லாம் பார்த்துட்டிங்களா? பார்த்தாச்சு சம்மந்தி அப்படின்னு சொல்லும்போது, எங்கே எல்லாரும் முன்னாடியும் காட்டுங்க பார்ப்போன்னொன்னே ஒரு சின்ன டப்பா இருக்குது, அந்த டப்பாவில் திறந்து காட்டுறாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்னது பிடிச்சிருக்காவா? நீங்கள் என்ன 20-30 பவுனாக வந்து காட்டுறீங்க, அங்கேருந்தே வந்து பிடிச்சிருக்கானே, எல்லாருக்கிட்டையும் கொடுங்கன்னொன்னே செமையாக வந்து துளசி வந்து கடுப்பாக வராங்க. அந்த இடத்துல கேட்கலான்னு வரப்ப எதுவும் பேசாதங்கிற மாதிரி அமைதியாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மாவும் சிவராமனும் வந்து தலையாட்டிடுறாங்க. அமைதியாக நின்னோடனே அவங்க வந்து பார்க்குறாங்க. என்ன சம்மந்தி, எனக்கு இதிலெல்லாம் வந்து திருப்தியே இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க, உங்கள் பொண்ணுக்கு உங்களால் முடிஞ்சது வந்து போடுறீங்க அவ்வளோதான். அம்மா 4 வார்த்தை நல்லது பேச கற்றுக்க அப்படின்னு சொல்லும்போது, என்னடா ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு வெற்றியை பார்த்து கேட்குறாங்க. சரி நான் எதுவும் பேசலப்பா, உனக்கு எங்களை விட அவங்க குடும்பம் தானே வசதியாக தெரியுது, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் எதுவும் பேசலை, சரிங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நேரம் பார்த்து எல்லாமே செஞ்சிடலாம், இன்றைக்கி உங்ககிட்ட கேட்கணும் தான் நாங்கள் இது மாதிரி கேட்குறோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ எங்ககிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு இந்த ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்களா, சும்மா கேட்கணும் தானே கேட்குறீங்க அப்படின்னு அடுத்த பிரச்சனையை வந்து ஆரம்பிக்கிறாங்க.
சாமியாக வந்து வெற்றி வந்து கடுப்பாகிறாங்க. அவங்க அம்மாவை வந்து பார்க்குறாங்க. இல்லை சாமி, நான் எதையும் பேசலை, நீ ஆக வேண்டிய வேலையை பாருன்னொன்னே பிரபு என்ன நேரம் வந்து நகையை வந்து எடுப்பாங்கன்னு சுத்தமாக வந்து அவங்களுக்கே தெரில. எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. கொஞ்ச நேரம் கழித்து யாரோ ஒருத்தர் அந்த ரூம் பக்கம் போகிறாங்க வராங்க. ஆனால் யாருங்கிற விஷயத்த வந்து காட்டலை. அப்பாடா நம்ம நினச்ச காரியம் வந்து நடந்துருங்கிற மாதிரி பிரபு ஒரு பக்கம் வந்து சந்தோஷமாக வந்து உட்காந்துருக்காப்புல. என்னங்க இவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க, நீங்கள் அப்படியெல்லாம் இருக்க மாட்டீங்களே, அதுவும் நம்ம வீட்டிலேருந்து சில பல லட்சம்லாம் செலவு பண்ணி நம்ம துளசிக்கு வந்து கொடுக்க போகிறோம்னு நினச்சாலே நீங்கள் கடுப்பாக தானே ஆவீங்க. இல்லைம்மா, இந்த சந்தோஷத்துக்கான காரணமே வேற என்னமோ அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஆனால் என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மாட்டு நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் துணிமணி எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வெற்றி வந்து கார்லேருந்து ஏகப்பட்ட துணிமணியெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து சிவராமன் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தாங்க மாமா, நாங்கள் வெறுங்கையோடு வீசிட்டு வரக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து துணிமணியெல்லாம் கொடுக்குறாங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க முருகனுக்கும் அவங்க மனைவி ரேவதிக்கும் நாங்கள் ஏதாவது ஒன்று செய்யணும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல துணிமணியெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ ஒருத்தராக மதிச்சு நீங்கள் இது மாதிரி கொடுத்தது சந்தோஷமாக இருக்கணும்னா, டேய் உங்களுக்கு வாங்கக்கூடாதுன்னெலாம் இல்லைடா, எனக்கு தோணலைங்கிற மாதிரி அந்த இடத்துல லட்சுமி அம்மாலேருந்து எல்லோரும் பேசும்போது, இல்லைம்மா உங்களை பற்றி எனக்கு தெரியும், நான் உங்களை என்றைக்குமே தப்பாக நினைக்க மாட்டேன், என் கணவருக்கும் எனக்கும் நீங்கள் எவ்வளோ பெரிய உதவியெல்லாம் செஞ்சுருக்கீங்கன்னு அந்த இடத்துல முருகனோட மனைவி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உங்களுக்கு சந்தோஷம் தானே, எனக்கு ரொம்பவே சந்தோஷம். பார்த்தீங்களா என் பையன் இங்கே வரப்போ வெறுங்கையை வீசிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான். இதுவே நீங்கள் கொடுக்கறத விட பல மடங்கு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னடா ஏறத்தாழ 1 லட்சம் இருக்குமா அவங்க பார்த்தியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேள்விக்குறியோட கேட்கும்போது செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. அம்மா ஒரு விஷயம் நல்லது செய்யும்போது அவங்க எவ்வளோ செய்வாங்க, நம்ம எவ்வளோ செய்யணும்னு கேவலமான எதிர்பார்ப்பெல்லாம் தயவு செஞ்சு விட்டுரு, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாத, நாங்கள் மாட்டுக்கு நிம்மதியாக தனியாக இங்கே வந்திருப்போம், நீ ஏன்டா இங்கே வந்தங்கிற மாதிரி இருக்குன்னொன்னே அப்படியே போகிறாங்க அந்த இடத்துல. எனக்கு இருப்பினும் வந்து இதெல்லாம் பார்த்தா சரி வரலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு ஆசாரியை வந்து கூப்பிட்றாங்க, இது மாதிரி பார்க்கணுன்னு சொல்லிட்டு. துளசிக்கு வந்து கடுப்பாயிட்டாங்க. அத்தை நிறுத்துங்க அத்தை அப்படின்னு துளசி வந்து கண்ணாமண்ணு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா வார்த்தையெல்லாம் வித்தியாசமாக வருது, உங்கள் புள்ள கேட்குறாரு, நானும் பொறுமையாக இருந்தேன், இது சரியில்லைன்னு சொன்னீங்க, சரி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உண்மையிலேயே நாங்கள் அது மாதிரி செய்யலை, ஓரளவு வந்து நல்லாவே செஞ்சு வச்சோம், உங்களுக்கு பிடிக்கல நீங்கள் பொறுத்துக்கிட்டேன். அடுத்தது எங்கள் அப்பாவால் முடிஞ்சதை செய்கிறேங்கிறாங்க, அதுலேயும் நீ குதர்க்கமாக வந்து பேசுகிற, இப்போ என்றானா செஞ்ச விஷயத்த இல்லைன்னு சொல்கிறியே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஒரு வேளை உங்களை யாரும் ஏமாற்றிட்டாங்கன்னா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம்ல, நீங்கள் எங்களை வேணும்னே வம்புழுக்கிறதுக்காக தான் வந்திருக்கீங்க. ஆரம்பத்திலே நான் நினச்சேன் அத்தை, நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் எங்கள் கூடலாம் வரமாட்டீங்களேன்னு, எங்கள் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும், அதில் நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சந்தோஷப்படணும், அதுக்காக தானே.
இது மாதிரியெல்லாம் நீ பேச ஆரம்பிச்சிட்டேன்னா உங்கள் ஃபங்க்ஷன்லேயே நாங்கள் கலந்துக்கல, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு போகும்போது, எதுக்கு தெரியுமா உன் மருமக இப்படியெல்லாம் பேசுகிறா, நீ உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன்னு தான் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கான்னு அவங்களுக்குள்ளே வந்து பேசும்போது, இதுக்கு தான் நீங்கள் எல்லாரும் வந்தீங்களான்னு தீபா வந்து கடுப்பாய் வந்து அவங்களும் வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. சரிம்மா, நாங்கள் இவங்கக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறோம் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நடந்தது எல்லாத்துக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக ஒரே ஒரு விஷயந்தான், வந்து பார்க்கட்டும், அவங்க உண்மைன்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் மாட்டுக்கு மன்னிப்பு கேட்குறோம். ஒருவேளை இது சும்மான்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீ என்ன சொல்ல வர? எங்கள் அப்பா அம்மாலாம் எப்போதும் நேர்மையோடு நடந்துப்பாங்க, அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன தெரியும்? இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அதை விட்டுட்டு இன்றைக்கி போயிட்டு நாளைக்குங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அவங்களும் வராங்க அந்த இடத்துல. இதெல்லாம் தேவையில்லாத வேலைன்னு சொல்லி நம்ம வெற்றி மாட்டுக்கும் சோகமாக வந்து நிற்கிறாங்க. ஏங்க நீங்கள் வேறு யதார்த்தமாக வந்து பேசுகிறீங்க, அவங்க தான் போகிறேன்னு சொன்னால் விட்டுருக்க வேண்டியது தானே, சும்மானு இருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஓவராக தான் பேசிகிட்டு இருக்காங்க, சாரிங்க, அவங்க சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் எதுவும் சொல்ல முடியாமல் மௌனமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க நம்ம வெற்றியும். அத்தை நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு தான், ஒருவேளை அது உண்மையாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல நிச்சயம் அதுக்கு வாய்ப்பு இல்லை, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க. ஏய் பார்த்தாலே எனக்கு தெரியாதா, நான்லாம் வந்து நகையிலேயே புரள்றவ, அப்படி இருக்கும்போது அதை பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பிரபு மாற்றி வச்சாங்களா இல்லை மீனாட்சி மாற்றி வச்சாங்களான்னு சின்னதாக ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இவங்க மன்னிப்பு கேட்குறேங்கிற அளவுக்கு சொல்கிறத பார்த்தா மீனாட்சி மேலேயும் சந்தேகம் வருது. பிரபு வந்து அச்சச்சோ இவ்வளோ விஷயம்லாம் நம்ம வீட்டில் இருக்கா, எனக்கு தெரியாமையே போச்சேன்னு சொல்லி அவங்களும் வந்து ஆல்ரெடி வீட்டில் ஒரு 10 ரூபா காணாமல் போயிடுச்சுல, அதுக்காக கூட பிரபு எடுத்திருக்கலாம். இவங்க 2 பேர்ல யார் எடுத்திருப்பாங்க? வெற்றி இந்த குடும்பத்துக்கு ஆதரவாக வந்து நிற்கிறாங்க.